இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியை சேர்ந்த உடையப்ப கோனார் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கர்ணன். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்குவார் திரு மணிமுத்து வேலு நாச்சியார் அறக்கட்டளை ரத்னகுமார் இருப்பு சிங்கப்பூர் அவர்கள். மேலும் வெற்றி பெற்ற இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு கொடிப்பரிசு வழங்கப்படுகிறது. அந்த சாரதி கர்ணன் அவர்கள், சாரதி கர்ணன் அவர்களுக்கு கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கருணாநிதிக்கு அவர்கள் துண்டு போட்டிருக்கப்பா. திரு கருணாநிதி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி அடேப்பா வேமா கருணாநிதிக்கு ஒரு துண்டை போட்டு விடுங்கப்பா. கொல்லங்குடி உடையப்ப கோனார் மாட்டை ஓட்டி வந்த சாரதி கர்ணன் அவர்களுக்கு ஜெகநாத நினைவாக மோகன் பிரதர் பரிசு வழங்குவரும் அவர்களே, பெறுபவரும் அவரே. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அசோகப்பா, வெள்ளாளவட்டி அசோகன் அவர்கள், வெள்ளாளவட்டி அசோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பனங்காடி பனங்காடி போலீஸ்காரர். ரைட்டு. மாவட்டம் அவனியா நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அரும்பனூரை சேர்ந்த ரமேஷ், கொல்லங்குடியை சேர்ந்த கட்டாரி கோடா. ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்குவார் திரு கோகுல் டிரான்ஸ்போர்ட் பந்தய மாட்டு உரிமையாளர் கோகுல் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடிகிறது. கோகுல் ராஜா அவர்கள், கோகுல் ராஜா அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். பந்தய மாட்டு உரிமையாளர். ஐந்தாவது பரிசை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாடு தகவல் தொழில்நுட்ப பிரிவு கிட்டநேரியை சேர்ந்த திரு சுசீந்திரன் அவர்கள் வழங்குகிறார்கள். சுசீந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடிகிறது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஆறாவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டியை சேர்ந்த ஆடல் அரசு நினைவாக தமிழ்நாடு மின்சார வாரியமா தபசுகுடி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கட்டுகிறது. சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டியை சேர்ந்த செல்வேந்திரன் ஆடல் அரசு நினைவாக. ஏழாவது பரிசை தட்டி சின்ன மாடு மணி பரிசுகளை வழங்குவார் திரு மாநகரை சேர்ந்த டி சுரேஷ் அவர்கள். ஏ சிங்கமாணிக்க இங்க வாப்பா. ஒரே கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக சிங்கமாணிக்கம் அவர்களுக்கு பொன்னாடை. ஏப்பா பசுவதிக்கு ஒரு துண்டை போட்டு விடுங்க. ரெண்டு ஜாயிண்ட், பழைய ஜாயிண்ட் ரெண்டுக்கு ஒரு துண்டு போடுங்க. ஏ என்ன உடையப்ப கோனார் குடும்பத்தார்கள் சார்பாக எந்த மணி? அது அவருக்கு பரிசு இருக்குல்ல. இருப்பா இருப்பா நீ இருப்பா. உண்மையாளா முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி அப்படிங்கிறது.
பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் அரியாக்குறிச்சியை சேர்ந்த முருகன் அவர்கள். திரு எம் அழகப்பன் திமுக பிரதிநிதி அவர்களும் ரெண்டு பேருக்கும் பொன்னாடை படுத்தி முடியாது. தேங்காய் கடை காயாம்பு அவருடைய மாட்டிற்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இன்னும் கொஞ்சம் அண்ணே, இங்க வாங்கண்ணே.
அடுத்து மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு சுந்தர் நேந்தலை சேர்ந்த தென்னரசு.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நானே ஃபர்ஸ்ட்ல இருக்குண்ணே.
சுந்தர் நேர்ந்த தென்னரசு தீபக் ராமசாமி அவர்கள் அந்த பரிசுகளை வழங்குகிறார்கள். சுந்தர் நந்தலை சேர்ந்த தென்னரசு. அடுத்து நான்காவது பரிசை தட்டி சின்ன மாடு வெட்டுடைய காளியம்மன் துணை கட்டாரி கோனார். எங்க போகுது போனாங்க.
சேர்ந்து இல்லை, சேர்ந்தாப்ல.
வழக்கறிஞர் தீபன் கட்டாரி அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள்.
இங்க பாரு,
கருப்புக்கால் பசுபதி எங்கப்பா? ஏ பசுபதியா பொதுச் செயலாளர் கொல்லங்குடி வாங்க. கௌதம் அவர்கள், கௌதம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடியுது. அப்படியே மாட்டுக்காருக்கு ஒரு பொன்னாடை போட்டுருங்க. கட்டாரி கோனார் மாட்டு உரிமையாளருக்கு கட்டாரி கோனார் மதன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடியுது.
இங்க பாருங்க, இங்க பாரு, அண்ணே, அந்த மாதிரி தர மாதிரி வாழை கட்டலையா?
வாங்க போ. மீனால் உரக்கடை உரிமையாளர் வாங்க போ. ஆலத்திப்பட்டி சுப்பையா சேர்வார்.
அப்படி இங்க பாருங்க, அண்ணே, இங்க பாருங்க,
அண்ணே ஆலத்திப்பட்டி அண்ணே மாட்டை கொண்டாங்க.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அந்த மணிக்கு ஒரு பொன்னாடை கொடுங்க. மணி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கொண்டிருக்கிறது.
அப்படி இங்க பாருங்க,
பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் ஐந்தாவது பரிசு திரு லிங்க பெருமாள் மீனால் உரக்கடை உரிமையாளர் ஆலத்திப்பட்டி மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை பற்றி கொண்டிருக்கிறது.
அப்படி இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க, அந்த மாடை உள்ள வைப்பா. அப்படியே பாருங்க,
அடுத்து ஏழாவது பரிசை தட்டி தமிழக வெற்றி கழகமா? அடுத்து தமிழக வெற்றி கழகம் 20வது சீட்டு விழுந்த மாடு ஏழாவது பரிசு என்டிபிடி நவீன் கர்சினி பால் பண்ணார்.
கொஞ்சம் இருங்க, இருங்க. மாடுக்கார போட்டதுலப்பா.
அட ரமேஷ் நீ போட்டோ எடுப்பா டக்குன்னு. அடுத்து இன்னொரு செட்டு இருக்கு. அப்ப கோச்சுக்கிறாதீங்க.
இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, இங்க பாருங்க,
கடை இன்னைக்கு கோயில் திருவிழா கொடிப்பரிசு வழங்குகிறார்கள்.
அப்படியே எப்படிண்ணே, இதை கொடுண்ணே.
வாங்க இளவட்ட மாதம் எங்கப்பா? இளவட்ட மாதவனுக்கு துண்டு மாலை கொடுத்துட்டீங்களா? இளவட்ட மாதவன் இரண்டாவது பரிசை தட்டிச்சு நம்மோட மண்ணின் மைந்தர் அரியாக்குறிச்சி இளவட்ட மாதவன்.
இங்க பாருயா,
அந்த மாட்டிற்கு பரிசுகளை அரளிக்கோட்டையை சேர்ந்த மாதவன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கட்டுகிறது. காரைக்குடி எம்சிடி சிவா கொண்டு போட்டு விடுங்க. காரைக்குடி எம்சிடி சிவா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கட்டுகிறது.
ஏப்பா பூசாரி கொண்டு கொடுங்கப்பா, பூசாரியை விட்டுட்டியா?
அண்ணா இங்க பாருங்க மாதவனே, அப்படியே பாருங்க மாதவனே.
சரி. அரியாக்குறிச்சி இளவட்ட மாதவன் காரைக்குடி MCD Siva அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. தொழிலதிபர் SP Muthukumar அவர்கள் வழங்குவார்கள்.
நில்லுங்க.
என்னப்பா அரியாக்குறிச்சி, அரியாக்குறிச்சி எத்தனை தடவைப்பா போட்டோ எடுக்கிறிய? இளவட்ட கம்பெனி, இளவட்ட மாதவ கம்பெனி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடிகிறது. தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் SP Muthukumar அவர்கள்
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்ற மாதவஸ்ரீ அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி கிடாரிப்பட்டி கண்ணன். கண்ணனுக்கு ஒரு பொன்னாடை போட்டுருங்கப்பா. கண்ணனுக்கு ஒரு துண்டை போட்டுருங்க.
அண்ணா சேர்த்து அப்படி சேர்ந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கண்ணனுக்கு ஒரு துண்டை போட்டு விடுங்கப்பா. சரியா இல்லையா?
அப்படியே இங்கிட்டு வந்துருங்க அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஓகே, இங்க பாருங்க. அப்பு
மேடம் அனிமல பாண்டி அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார்கள்.
தம்பி நெல்லியா, அப்படியே வாங்கப்பா. நீ நெல்லியா ஓட்டாடு அண்ணா நெல்லுடா.
அடுத்து வாங்க பனங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அருண். என்னப்பா
ஏய், இப்படிலாம் வேட்டி கட்ட முடியுமாயா?
இறையா?
கிராஸில் கட்டணும்யா.
பனங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அருண், ஊராட்சி மன்ற தலைவர் அருண், பனங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அருண் பாண்டியனுடைய உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பற்றி சிங்கப்பூர் பாண்டியன் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள்.
வாங்க வாங்க கொடுங்க. அண்ணா அண்ணா தம்பி கொஞ்சம் பின்னாடி வா. ஏய் வா வா வா.
அப்போ பூம்புகார் சோமு அவர்கள் வழங்குவார்கள். இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் சோமு அவர்கள், குண்டு சோமு அவர்கள்.
அண்ணா கொஞ்சம் தம்பி இங்க பாருங்க.
அடுத்து எட்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு 16 18ஆம் குடி மணி அவர்கள். மணிக்கு ஒரு பொன்னாடை போட்டுருங்க. மணிக்கு போட்டாச்சா ஏற்கனவே? போ ரைட், அதெல்லாம் முடியாது. பாகனேரி தனசேகர நம்பலம் தனியாமங்கலம் சுந்தரராச கோனார் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த சூர்யாவுக்கு போட்டு விடுங்க. அப்ப குண்டு சூர்யாவுக்கு போட்டு விடுங்க. ஊர்க்குருவி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை பரிசிக்கப்படுகிறது. ரைட்.
ரியாஸ் ஆல்பர்ட் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மைசெட் அன்பளிப்பு ஏபிஎஸ் ஆடியோஸ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
விடாது வர்ணனை செய்யக்கூடிய.
பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
பூசாரி பூசாரி வேணும்னு அங்க வாங்கிக்கிறோம். ஜவுளி கடையில்.
கௌரவிக்கப்படுகிறது.
கேஸ் இருக்கிறதால் செவ்வாய்.